ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 31/8/2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. இரவு 11:27 பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அனுஷம். மாலை 5:01 பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யம கண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி பரணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி க்ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். பழைய நண்பர்களை சந்திப்பதின் மூலமாக புதிய யோசனைகள் தென்படும். அந்த புதிய யோசனையை எளிய வகையில் பயன்படுத்தி பெரிய லாபங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நச்சரிக்கும் நட்புகளிடம் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க வீர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்பு தும்புகள் விலகும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய, பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த கால சோதனைகள் சாதனைகளாக மாறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயத்திலும் இல் வாழ்விலும் நல் யோசனையை வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க வீர அனுமன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மன வருத்தங்களும் கருத்து வேறுபாடுகளும் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசிய பின்பு சிந்திப்பதை விட சிந்தித்து பேசுவது நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சித்தர குப்தர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உழைப்பால் மதிப்புகள் கிடைக்கக்கூடிய, உங்களால் சிறப்புகள் பெருகக்கூடிய, கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனத்தையும் சினத்தையும் கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ ராமபிரான் தெய்வத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல துணைவியாக, மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய, குடும்பத்தில் பெண்கள் மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறான சிந்தனைகளை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க குரு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் ஏற்றம் கிடைக்கும். மன அமைதி மிகுதியாகக்கூடிய, உள்ளம் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல செய்திகளை சந்திக்கக்கூடிய, உறவு வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சண்டையே இல்லாத சமாதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஏழை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SE.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகளால் பெரிய சிறப்புகள் சேரும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய மந்தமான நிலை மாறும். மனம் எதிர்பார்த்த தொழில் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வளர்ச்சி அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதிப்பே இல்லாத சேமிப்பை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க குபேர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதி யூகத்தோடும் மனோபலத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஆறுமுக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UG. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்களும் வரவுகளும் கிடைக்கும். பொருளாதாரம் உயரக்கூடிய, உங்களுக்கான சிறப்புகள் மிகுதியாகக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க விருட்ச தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VH.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவும் பண வரவும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். கௌரவ வாய்ப்புகள் அப்படிங்கிறத விட கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காரசார விவாதங்களையும் கடன் வாங்கும் எண்ணங்களையும் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கஜ முக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WI. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகி பெருமைகள் கிடைக்கும். கைமேல் காசுகள் கிடைக்கக்கூடிய, கடன் வாங்கக்கூடிய நிலை மாறக்கூடிய, கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படிப்பு இருந்தாலும் பட்டம் இருந்தாலும் பக்குவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க முருகப் பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பாபங்களும் சாபங்களும் விலகும். கடந்த காலங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல்கள் மிகுதியாகும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல மங்களகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சுபகாரியம் நிறைவான செய்தியை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகை நுழையாத இடத்தில் கூட பகை நுழையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YK.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.